பழங்குடிகளினுடைய அழைப்பின் பேரில் நான் ஒரு தடவை வீரப்பனை சந்திச்சேன். அவர் வந்து பாதுகாப்பாக கொண்டு போய் ஒருத்தருக்குமே தெரியாம கொண்டு போய் விமானத்தில் ஏற்றி delhi யை கூட்டிட்டு போய் அங்கே ஜனாதிபதி முன்னாடி surrender பண்றதுக்கு நான் ஏற்பாடு பண்ணணும்னு சொன்னவர். பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் அன்னைக்கு dsp யா இருந்த ஜெயபால்ங்கிற ஒருத்தர் எங்கிட்ட சொன்னார்,
வீரப்பனை பிடிச்சிட்டாக்கா பல பேரோட கதைகள் அது பின்னாடி இருக்கு. ஆனா சுட்டு பிடிங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இவருக்கு மட்டும் என்ன சார் அது தனி இன்ட்ரெஸ்ட்?
புலிகள் காப்போம்னு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி புலிகள் என்ன இருந்தது? புலிகள் காதல் செய்வதற்கு இந்த மக்கள் தான் தடையா இருந்தாங்களா? கருத்தரிக்கிறதுக்கு இந்த மக்கள் தடையா இருந்தாங்களா? இப்ப நீங்க வந்த உடனே கருத்தரிக்கும் மையம் ஏற்படுத்தி கொடுத்து அது வந்து புலிகளுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்தி என்ன சயின்ஸ் இதுன்னா தெரியல. நீங்க வந்து வனத்துறையில வேலை செய்யறீங்க, நீங்க சம்பளத்துக்கு வேலை செய்யறீங்க. இந்த காடுகளுக்குள்ள ஒரு பிசிசிஎஃப் கூப்பிட்டு வந்து இப்ப இந்த செக் போஸ்ட்ல இருந்து இதுவரையில ஒருத்தர் தனியா நடந்து வர சொல்லுங்க பாப்போம். எட்டு மணிக்கு
ஐயோ,
பிசிசிஎஃப் நடந்து வந்துருவாரா? இந்த அம்மாவை அனுப்பிச்சு விட்டீங்கன்னா நடந்து வந்து, இந்த அம்மா இல்ல இந்த அம்மானுடைய குழந்தைகளை அனுப்பிச்சு விட்டீங்கன்னா இந்த செக் போஸ்ட்ல இருந்து எட்டு மணிக்கு இங்க வந்துடும். அப்ப இவர்களை நீங்க அப்புறப்படுத்தி போட்டு வெளியில புத்தக அறிவை வைத்துக் கொண்டு நீங்க காட்டை காப்பாத்தலாம்ங்கிறது சாத்தியமில்லை. அந்நிய சக்திகள் ஊடுருவி அடிச்சுன்னு மாவோயிஸ்ட் காட்டுக்குள் வந்துட்டான்னு பெரிய அளவுக்கு சொல்றீங்களே, அயல் தாவரங்கள் உள்ள வந்திருக்குல்ல, அது எந்த மாவோயிஸ்ட்? அதை நீங்க போக்குவதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க? மலைக்காடுகளினுடைய மரணத்தை பத்தி பேசுறாங்க, காட்டினுடைய பரப்பை பத்தி பேசுறாங்க. இப்ப காடுகளுக்குள்ள போற உன்னிச்செடிகள் பூரா பறந்து விரிந்து காட்டை ஆக்கிரமித்து புல்வெளிகளே இல்லாத காட்டா மாத்தி இருக்கு. அப்ப இந்த காட்டுக்குள்ள இருக்கிற யானைக்கும் மானுக்கும் சாப்பாட்டுக்கு எங்க வழி?
வெளியில தான் வரும்.
வெளி வந்தா தேரணும். வெளி வந்த உடனே எல்லாம் பூரா வெளியில இருக்கிற ஆள் பூரா காணை அட்டகாசம் பண்ணுது அட்டகாசம் பண்ணுதுன்னா
டிவியில ஃபுல்லா வந்துரும் யானைகள்.
உடனே இவங்க வந்து வனத்துறை வந்து ஒரு பெரிய பட்டாளம் வந்து பட்டாசு வெடிச்சு காட்டுக்குள்ள எப்படியா நீ விரட்ட முடியும்?
திருப்பி
வனத்தை காக்கின்ற பணிகளை, பாதுகாக்கின்ற பணிகளை, மேம்படுத்துகின்ற பணிகள்ல இந்த வன இந்த வனம் வந்து அவர்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது. அப்ப இது ஒரு வந்து வனத்துறை என்பது இந்த வனம் சார்ந்து வாழுகின்ற மக்களோடு இணைந்து இந்த காட்டை மேம்படுத்துகின்ற வழிகள்ல தான் போகணுங்கிறது அந்த சட்டம், வன உரிமை சட்டம்.
வன உரிமை சட்டம்.
இந்த சட்டத்துக்கு புறம்பாகத்தான் இந்த வன புலிகள் காப்போம்ங்கிறத அறிவிச்சு இந்த மக்களை எல்லாம் வெளியேற்றுவதற்கு நிர்பந்திச்சுட்டே இருக்கிறாங்க. முதுகுளியில் இருக்கிற இந்த மவுண்டானா செட்டின்னு சொல்லக்கூடிய சில நண்பர்கள், குறிப்பா அந்த சுரேஷ், தேவதாஸ் போன்றவங்க, சிவதேவன் போன்ற சில நண்பர்களுடைய பெருமுயற்சியால் இது வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது.
ம்.
நாங்க எதற்கு வெளியில் போக வேண்டும்னு நீதிமன்றத்தை அவங்க நாடி அங்கே ஒரு வழக்கு போட்டு விருப்பப்படாத ஒருவரை நிர்பந்தித்து நீங்கள் வெளியேற்றக்கூடாதுங்கிற நீதிமன்ற உத்தரவையும் இன்றைக்கு பெற்றிருக்கிறார். இவருடைய போராட்டம்ங்கிறது, இவருடைய குரல்ங்கிறது இன்றைக்கு நேற்றும் சரி இன்றைக்கும் சரி நாளைக்கும் குரல் கொடுக்கிற அற்புதமான மனிதர். அதுல சுரேஷ் அப்படிங்கிறவர் நாம் கட்டாயம் பாராட்டுக்கு உட்பட்டவர்.
மலையாளத்தில் ரெண்டு மொழி சொல்லுவாங்க, ஒன்று கண்டறிதல், ஒன்று கொண்டறிதல்.
ம்.
அப்படின்னா ஒன்று நம்ம நமக்கு தெரி நம்ம நடந்தது ஒரு விஷயம், ஒன்று பார்த்தது விஷயம். இது ரெண்டு நான் பார்த்துட்டேன். ஒன்று கண்டறிதல், கொண்டறிதல், ரெண்டு. இது இல்லாமல் இதே மாதிரி இந்த பழங்குடி சங்கத்தில் இருக்கக்கூடிய விபிஜி ஐயா வந்து பெரிய, அவரெல்லாம் வந்து ஒரு தெய்வத்துக்கு சமமான ஒரு மனிதர். அவர் வந்து கடவுள் தான் இந்த இடத்துல விட்டுருக்கு. அதே மாதிரி மகேந்திர சார் நான் வந்து சாதாரண ஆள் கிடையாது. அந்த மக்களோட இணங்கி பழகி அந்த மக்களோட இருந்து அந்த பணியெல்லாம் செஞ்சு சில சட்டத்திட்டம் எல்லாம் வந்து அவங்க நம்மக்கிட்ட சொல்லித்தராங்க. அவங்ககிட்ட நிறைய அமைப்புகள் இருக்கு. அந்த அமைப்போட நம்மளை இன்வால்வ் பண்றாங்க. தம்பி இந்த மாதிரி இருக்கு சட்டம் திட்டம்னு. நான் வந்து பெரிய படிப்பு இந்த ஊரில் படிச்சிருக்கேன். ஆறாம் கிளாஸ் படிச்சிருக்கேன் மேடம், சர்டிஃபிகேட் வச்சிருக்கேன். பெரிய படிப்பு தான் இந்த ஊரில் வச்சு கொஞ்சம் பெரிய படிச்சிருக்கேன். ஆனால் எழுத படிக்கிறதுக்கான இன்னொரு ஆளை கூப்பிடணும். இந்த அளவுக்கு வந்து வனத்துக்கு வந்து நாங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுத்து வனம் காப்பதற்கான எல்லா முயற்சி நம்ம பண்ணி கொடுத்து அந்த வனத்தை காடை வெட்டுறதுலேருந்து காடை கொத்துறத வேலை நம்ம வேலைக்கு போய் ஒரு முந்நூறு நானூறுரூவா கூலிக்கு போய் வனத்தை கா பாதுகாத்து இந்த வனத்தை காத்தா நமக்கு இவன் கொடுத்த பரிசு என்ன தெரியுங்களா? அடித்து துரத்தி பத்து லட்சம் பிச்சைக்காரன் நீ வெளியே போய் வாழுன்னு சொல்றான். எத்தனை காலம் நம்ம இங்கே வாழ்ந்தோம். நமக்கு இவன் கொடுக்குற பரிசு என்ன? இது என்ன நியாயம்? இது யாருக்கிட்ட கேட்கறது? எந்த அரசு அரசு அதிகாரி சேவை செய்கிறான்? அரசு அரசியல் அமைப்பில் உள்ளவங்க நம்ம பக்கம் சேவை சாக்கலன்னா நம்ம கிட்ட ஓட்டு வங்கி இல்லைங்க. இருபதாயிரம் முப்பதாயிரம் ஓட்டு இல்லை. ஒரே ஜாதி பட்டவன் இங்க இல்லை, ஒரே சமுதாய பட்டவன் இல்லை. நான் போயெல்லாம் ஒரு மினிஸ்டரே ம மந்திரியே பார்க்க முடியாது. நம்ம பின்னாடி பேக்ரவுண்ட் இல்லையே. என்னோட என்னோட அப்பா பூர்வீக அரசியல்வாதி கிடையாது. என்னோட தாத்தா பூர்வீக ஒரு ஒரு கவர்மெண்ட் வேலையில கிடையாது. பின் நான் இங்க தட்டிட்டு இருக்கலாம் தவிர இங்கெல்லாம் செவி பிசாக்கிறது இல்லை. சும்மா என்னோட தைரியத்துல போய் கேட்டு கிட்ட தூக்கி வீசிட்டு நான் வந்துட்டு இருக்கிறேன். நம்ம கிட்ட இருக்கிற மக்கள் சக்தி. நான் உள்ள போறதுக்கு ரெடியா இருக்கேன். நான் வீட்டுல எப்பவும் சொல்லுவேன், எப்பவும் என்னோட ரேஷன் கார்டு ஆதார் கார்டு எடுத்து வச்சுக்கோங்க. எந்த நேரத்துல வந்து நான் தயாராயிட்டு இருக்கேன். மனிதர் எத்தனை பேர் என்னோட வயசுக்கு பின்னாடி உள்ள செத்து போறான். நம்ம காட்டுக்குள்ளார போறது இல்லை, காட்டுல மரம் வெட்டுறது இல்லை, காட்டுல இருக்கிற அந்த மண் வளத்தை தின்றுது. நான் எந்த இந்த காட்டுக்குள்ளார எத்தனை கிலோமீட்டர் நடக்கணும், நீங்க என் கூட வாங்க. அந்த புலி யானை என்னை தாக்காது, நான் உங்களுக்கு எக்ரிமெண்ட் தரேன். நீங்க என் கூட வாங்க, நான் காட்டுல தங்குறேன், அது எங்களை ஒண்ணுமே பண்ணாது. முதுமலை காட்டுல ஆயிரக்கணக்கு யானை இருக்குங்க. ஒரு யானை மட்டும் ரெகுலரா வராது. அந்த யானை திருட்டு யானை தானே. ஏன் பகல்ல வந்து சாப்பிடக்கூடாது? பசி இருந்தா நைட் வந்து சாப்பிடுது. முதுமலை காட்டுல இருக்கிற எல்லா யானையும் நல்ல யானை. அதே மாதிரி புலியும் நல்ல யானை. ஒன்னு ரெண்டு இருக்கு. இந்த மனித மாறிய ஒன்னு ரெண்டு திருட்டு புலி. இந்த காட்டுல மேடம் நான் வாழ்ந்தது இல்லை. இந்த பிலா மரம் நான் வச்சது கிடையாது. இந்த இந்த மக்கள் வச்சது. இந்த பிலா மரத்தை சக்கை இருக்கா இல்லையா? இங்க பாருங்க. அப்ப யானை தொல்லை இருந்தா இந்த சக்கை இருக்கும் இங்க. அதை யானை தட்டி விழுகாட்ட வேண்டியதானே?
ம்.
அப்படி கிடையாது. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில இந்த யானை இப்படியே வந்துட்டு ஒரு பிலாப்பரமோ ஒரு வாழை எடுத்துட்டு போகும். அது நமக்கு சந்தோஷம் தான். நம்மளோட மனசாட்சியில் எப்படின்னா, வருஷத்துக்கு தோட்டத்துல எங்களுக்கு எங்க எங்க யானை ஒரு கால் வைக்கணும், அப்பதான் விளைச்சல் நல்லா இருக்கும்.
இப்ப
அப்படி ஆயிரம் வாழை போட்டா ஆயிரத்தி இரநூறு வாழை போடுவோம். இரநூறு வாழை மிருகத்துக்கு, ஆயிரம் வாழை தான் நாங்கள் வெட்டுவோம். இந்த மிருகத்துல என்ன இல்லைன்னா யானைக்கு மட்டும் கிடையாது, குருவிக்கு. அந்த பழம் குருவி சாப்பிட்டும். அப்படி நெல் ஒரு ஏக்கரை நெல்ல நூற்றி ஐம்பது கிலோ போட்டா நூற்றி இருபது கிலோ நமக்கு, முப்பது கிலோ அந்த மிருகத்துக்கு. இப்படிதான் நம்ம வாழ்ந்த பரம்பரை. நம்ம எல்லாம் மிருகத்துக்கு ஆக்கிரமம் பண்ணுது. இந்த காடை அவன் காப்பாத்துறது கிடையாது. அவன் ஒரு இங்க வந்து மெசேஜ் கொடுக்குற ஆளுங்க நம்ம தான். என் நான் சொல்ல இந்த மக்கள் தான். இந்த வனம் வந்து பளிச்சுன்னு இங்க இருக்கிறதுக்கான ஒரு காரணமே இந்த மக்கள் தான். இப்போதான் மேடம் இந்த ஃபாரஸ்ட் வந்தது. அன்னைக்கு ஒரு காடு, அவன் துப்பாக்கி தோட்டம் இருக்காது, துப்பாக்கி உடஞ்சி ரெண்டு துண்டா இருக்கும். அவன் துப்பாக்கி ஏதோ ஒரு வீட்டுல போட்டிருப்பான். காடு எங்க சாப்பிட்டான் கேளுங்க. பொம்மை காடுன்னு சொல்லி தெப்ப காடு இருந்தா அவன் எங்க சாப்பிடுவான்? நம்ம மாதிரி ஆளுங்க வீட்டுல சாப்பிட்டு அங்க படுப்பான். இந்த காடை பாதுகாக்கிற இந்த மக்கள், இந்த மக்கள் தான் சொல்லிக் கொடுக்கணும். இங்கே இங்க வந்து இது கருப்பு கோட்டு போட்டு உள்ள போயிருக்காங்க, டார்ச் தெரியுது, இந்த மக்கள் தான். இந்த காடை காப்பாத்துறதுக்கு இந்த மக்களோட முழு பங்கு, இந்த காடை காப்பாத்தின இந்த மக்கள் தான். இந்த ஆதிவாசி மக்களுக்கு தான் முழு பங்கு. இந்த மக்கள் காட்டுக்கு போய் இவங்க எடுத்துட்டு வர்ற ஒரே விஷயம் கிழங்கு தேனும். இங்க வந்தா உள்ள இருக்கிற லைட்டோ டார்ச்சோ எந்த வெளிச்சமோ யார் இருந்தாலும் வனத்துறைக்கு முழு முழு தகவல் கொடுக்கக்கூடிய மக்கள் இந்த மக்கள் தான். இந்த காட்டுல இருந்து வெளியேற்றினா இந்த மரத்தை எல்லாம் ஒரு காலத்துல இந்த இந்த வனத்துறையும் இந்த இந்த துறையே இதை வித்து தின்னு. இப்ப நம்ம போகாம இருக்கிறது என்ன, நம்ம வாழ்றது இல்லை, இந்த காடை எப்படி நம்ம பாதுகாக்கலாம்னு நம்மளுக்கு யோசனை வந்துருச்சு. இவன் வெட்டி தின்றுவானே இவன் மேல சந்தேகம் இருக்கு. இப்ப உண்மையில இங்க நடக்கக்கூடிய இங்க இப்ப உள்ள உள்ள ஒரு ரெண்டு பேர் வந்தான்னா இந்த மக்களை தகவல் கொடுத்துருவாங்க. இந்த இங்க இருக்கிற மக்களை தகவல் கொடுப்பாங்க கொடுப்பாங்க. இப்படி மாதிரி சார் இந்த மாதிரி கருப்பு கோட்டு போட்டா வந்திருக்கான், இந்த மாதிரி காட்டுல போயிருக்காங்க, டார்ச் அடிச்சிருக்காங்க. மொத்தத்தில முதுமலை ஊராட்சிக்குள்ள இருக்கிறோட மக்களோட மனவேதனை என்னன்னா, அந்த மாற்றியெடு திட்டமே வந்து உண்மைத்தன்மையாக பண்ணது கிடையாது. அந்த மக்களை முழுக்கமே உள்ள கொண்டு வரணும். மனுஷனும் வாழணும், மிருகமும் வாழணும். இந்த திட்டம் வந்து செல்லாத திட்டம். இந்த திட்டமே ஆகாதுங்க. இது நல்லா விசாரணை பண்ணி நல்ல முறையில் அந்த விசாரணை முடிச்சு அந்த மக்களை உண்மைத்தன்மையோடு உள்ளேயே கொண்டு விட்டு அந்த மக்களுக்கு அந்த அந்த பட்டாயை கொடுத்து எல்லா வசதியும் பண்ணி அந்த மக்களை வாழ வைங்க. இதான் அரசாங்கத்திலிருந்து கேட்குற நம்மளோட கோரிக்கை.
வீரப்பன் இருந்த வரைக்கும் காவிரியிலிருந்து தண்ணி நல்லா வந்துட்டு இருந்தது அப்படின்னு. இன்னைக்கு இத்தனை பேர் உட்காந்து பேசுறாங்க, எல்லாமே பண்றாங்க. பட் இன்னும் அங்க தண்ணி வந்த மாதிரி தெரியல.
எந்த ஒரு நபருமே நீங்கள் அவரை வந்து மோசமானவனா நாம் சித்தரிக்கிறதுக்கு முன்பாக அவன் ஏன் மோசமானவனா மாறினான், அதுக்கு ஒரு சமூக காரணங்கள் இருக்கிறது.
ம். ம்.
மனிதன் சூழ்நிலையின் கைதிம்பார் மார்க்ஸ்.
ம்.
அப்போ அவன் எந்த சூழலில் வாழுகிறானோ அந்த சூழல் தான் அவனை வேறு வகையான மனிதர்களாக மாற்றுகிறது. இப்போ இன்னைக்கு சமூகம் வந்து அவனை அப்படி ஒரு சூழலுக்கு தள்ளி இருக்குது. மேட்டூர் அணை கட்டப்பட்ட போது அங்கே வந்து அணை இல்லாத காலத்தில் பல நூறு கிராமங்கள் இருந்தது. அந்த கிராமங்கள் இருந்தவங்களெல்லாம் வெளியேற்றி கொண்டு போய் வேற ஒரு இடத்துல குடியமர்த்தினாங்க. குடியமர்த்தின இடத்துல இப்போ எப்படி இந்த புலிகள் காப்பகத்திலேருந்து வெளியே கொண்டு போய் உட்கார வச்சோம்னா அவங்களுக்கு சரியான மறுவாழ்வு இல்லை, பழைய இடமே எங்களுக்கு சிறப்புன்னு சொல்கிறாங்களோ, அதுபோல் இப்போ இன்னைக்கு வந்து வெளியேறினவங்களை கூட உள்ளே வரலாம். ஆனால் டேம் கட்டின பிறகு மறுபடியும் நீங்கள் உள்ளே வந்து இருக்கவே முடியாது. அப்போ வெளியேற்றப்பட்ட மக்களுக்கு பல்வேறு சிக்கல்கள் இருக்கிறது.
அதுபோல வீரப்பன் ஒரு சூழல்ல அவனுடைய குடும்ப பிரச்சனை காரணமாக காட்டுக்குள்ள போறான். அங்க வனத்துறையினுடைய பாதிப்பு அவனுடைய சகோதரிகளுக்கு மற்றவங்களுக்கு ஏற்படுத்தினுடைய விளைவு அவனுக்கு ஒரு காலங்காலமாக அந்த காட்டை ஒட்டி வாழ்றவங்க வேட்டை மற்றதெல்லாம் நடத்திட்டு இருந்தவங்களுக்கு இயல்பாக வர்ற கோபத்தில் அவன் மேலே தாக்குதல் தொடுக்கிறாங்க. அப்புறம் அதுலேருந்து அவனை தேடுறாங்க. அதுலேருந்து அப்புறம் உள்ளே போகிறாப்புல அங்கேயே பல்வேறு சிக்கல்களை சந்தித்து அங்கே தொடர்ந்து இருக்கிறாப்புல. வீரப்பன் சம்பாரிச்ச பணத்தை பூரா வந்து ஒரு பெரிய வெளியில் கொண்டு போய் எஸ்டேட் வாங்கி வச்சுட்டான், கோட்டை கட்டிட்டான், பல கோடி ரூபாயில் மாளிகை கட்டிட்டான். நீங்கள் ஏதாவது சொல்ல முடியுமா? ஒரு பத்து இருபத்தஞ்சி வருஷமாக காட்டுக்குள்ளேயே ஒளிந்து வாழ்ந்து கொண்டு தான் இருந்தான், காடுகளுக்குள்ளேயே வாழ்ந்து. இப்போ அந்த காட்டுக்குள்ளே இருந்த மரத்தை வெட்டுனதோ அந்த யானைகளை வேட்டையானதோ ஒரு காலம் ஒரு குறைந்த வச்சு தேவைக்கு செஞ்சால் அது நியாயப்படுத்தலை. அதுக்குரிய தண்டனையை நான் பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன். நான் ஒரு தடவை வீரப்பனை சந்திச்சேன். பழங்குடிகளினுடைய அழைப்பின் பேரில் நம்ம போய் சந்தித்த போது தான் எனக்கு வந்து நான் செய்திருக்கிற குற்றங்களுக்கு சட்டப்படியான என்ன தண்டனை உண்டோ அந்த தண்டனையை நீதிமன்றத்தின் மூலம் எனக்கு கொடுங்க, நான் பெற்றுக்கொள்வதற்கு ஏற்றுக்கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் வெளியே வந்தேன்னா நீ உயிரோடு விடுவீர்களா அப்படிங்கிறதான் கேள்வி. இப்போ இன்னைக்கு வனத்துறையில் இருக்கிறவங்க, இந்த காவல்துறையில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க வீரப்பனை சுட்டு பிடித்தோம் அப்படின்னு. ஏன் உயிரோட பிடிச்சிருக்க முடியாதா? உயிரோட surrender ஆகிறதுக்கு தயாரானான்னு எங்கிட்ட சொன்னாப்புல நாங்கள் அதற்கான முயற்சி எடுத்தோம். பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் அன்னைக்கு dsp யாக இருந்த ஜெயபால்ங்கிற ஒருத்தர் எங்கிட்ட சொன்னார், வீரப்பனை எப்படியாவது வந்து வெளியில் கொண்டு வாங்க, அவரை வந்து முறையாக கொண்டு போய் நீதிமன்ற காவல் கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு surrender ஆகிறதுக்கு நான் உரிய பாதுகாப்பு கொடுக்குறேன், நீங்கள் அச்சப்பட வேண்டியது இல்லைங்கிறது உங்களுக்கு ஏதாவது நீங்கள் பழங்குடிகளோட தொடர்பு இருக்கிறீங்க, ஏதாவது ஒரு தொடர்பு மூலமாக அதை செய்யறதுக்கு முடியுமான்னு. எங்களுக்கு அந்த அளவுக்கு நாங்கள் வீரப்பனோட நெருங்கி பழகி எங்களை நாங்கள் அன்னாடு பேசிட்டு இருக்கிற ஆட்கள் அப்படி ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைச்சா வேணால் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார். நீங்கள் அப்படி ஒரு கால் வந்தீங்கன்னா அவர் வந்து பாதுகாப்பாக கொண்டு போய் ஒருத்தருக்குமே தெரியாம கொண்டு போய் விமானத்தில் ஏற்றி delhi யை கூட்டிகிட்டு போய் அங்கே ஜனாதிபதி முன்னாடி surrender பண்ணுறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணணும்னு சொன்னவர். இப்போ இன்னைக்கு அவர் எங்கே இருக்கிறாருன்னு தெரியாது. பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்லேருந்து dsp ஜெயபால்.
சார், வீரப்பனை பிடிச்சிட்டாக்கா பல பேரோட கதைகள் அது பின்னாடி இருக்கு. ஸோ அதெல்லாம் வெளியில வந்துரும். அதனால அவரை வந்து உயிரோட பிடிக்கிறதுன்னு வேணா சுட்டு பிடிங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இவருக்கு மட்டும் என்ன சார் அது தனி இன்ட்ரெஸ்ட்?
எல்லை பாதுகாப்பு கழ படை வந்து பல்லாண்டு காலமாக தேடியும் வீரப்பனை பிடிக்க முடியல. இப்போ பல வருடமான தேடுதல் வேட்டை அது சும்மா ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல. ஜாயிண்ட் ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ், கூட்டு அதிரடிப்படை, கர்நாடகா தமிழ்நாட்டினுடைய கூட்டு அதிரடிப்படை, அது முடியலன்னு சொல்லி ஃபாரஸ்ட் அந்த பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அது இராணுவம், அது அந்த பிரிவு வந்து தேடியுமே கண்டுபிடிக்க முடியல. பல்வேறு பாதிப்புகள் தான் நடந்துட்டு, ரெண்டு பக்கம் இறப்பு நடந்துட்டு தான் இருந்தது. அப்போ தான் அவர் வந்து இது எதாவது ஒரு இப்போ நீங்கள் சம்பல் பள்ளத்தாக்கு கொள்ளைக்காரி பூலான் தேவியை surrender பண்ண வைக்கிறதுக்கு அன்னைக்கு இருந்து அர்ஜுன் சிங் ஒரு பெரிய முயற்சி எடுத்தார்.
குழந்தை.
முதலமைச்சராக மத்திய பிரதேசத்தில் இருந்தவர். சம்பல் பள்ளத்தாக்கு கொள்ளைக்காரின்னு சொல்லக்கூடிய பூலான் தேவியை surrender பண்ண வச்சாங்க. surrender ஆனா அதுக்குரிய தண்டனை அனுபவிச்சா பிறகு பாராளுமன்ற மெம்பராக வந்தான். இப்போ சம்பல் பள்ளத்தாக்கு கொள்ளைக்காரர்கள் எல்லாம் கொலை பண்ணலையா?
ம்.
இப்போ கொலைகாரர்களுக்குரிய தண்டனை உண்டு. அப்போ வந்து அவனை தேடி பல ஆண்டு காலம் தேடியுமே கண்டுபிடிக்க முடியலைங்கிற போதுதான் அந்த dsp சொன்னாரு, எப்படியாவது அவரை வந்து surrender பண்றதுக்கு ஏன் நீங்க முயற்சி பண்ணக்கூடாது. நாங்கள் அவங்களோட சில காவல்துறை அதிகாரிகள் எங்களையெல்லாம் அடிக்கடி கூப்பிட்டெல்லாம் பேசினாங்க. அப்போது அதுக்கு அந்த ஜாயிண்ட் டாஸ்க் ஃபோர்ஸுக்கு பொறுப்பாளராக இருந்தார் ஒருத்தர், அவர் பேர் இப்போ எனக்கு நினைக்கவில்லை. அவர் ஒரு ஃபேக்ட்ரி கெஸ்ட் ஹவுஸ் எங்களை கூப்பிட்டு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாது, அவர் எப்படியாவது வந்து பிடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்லாம் சொன்னார். இப்போ நாங்கள் அவரிடம் சொன்னோம், உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கவில்லைன்னு மட்டும் நீங்கள் வந்து எப்போ பார்த்தாலும் இந்த பழங்குடி மக்கள் மீது குற்றம் சொல்லிகிட்டே இருக்கிறீங்க. நீங்கள் என்ன ஒத்துழைப்பு அவங்களுக்கு கொடுத்துருக்குறீங்க? நீங்கள் அவங்கள பாதுகாக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க? எந்த நடவடிக்கையுமே இல்லையே. எப்பொழுது போனாலும் அவங்கள டார்ச்சர் பண்ணுறது மட்டுமே உங்களுடைய மெயின் மோட்டோவாக இருக்குது. இப்போ அதுலேருந்து மாறுபடணும் அப்படிங்கிறத நாங்கள் சொன்னோம். உங்களுடைய அணுகுமுறையில் மாறுதல் தேவைப்படுது. மக்கள் ஏன் அரசுக்கு ஒத்துழைக்கல, வீரப்பனுக்கு ஒத்துழைக்கிறாங்கன்னு சொல்றீங்க, உங்களுக்கே ஒத்துழைக்கல அப்படிங்கிறது கேள்விக்குள்ள ஆயிரம் சந்தேகங்கள் இருக்குல்ல. அப்போ அதற்கு நீங்கள் விடை காண வேணும்ட்டுலாம் பேசணும். சில பேர் அதுக்கு முன் வந்தாங்க, அப்புறம் அதெல்லாம் விட்டுட்டாங்க. பட் அந்த dsp அவர் சொன்னபோது இந்த surrender பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணாங்க. ஒரு கால் அப்படி ஒரு வாய்ப்பு இருந்துன்னா கிடைச்சுன்னா நாங்கள் அதுக்கு முயற்சி எடுக்கிறோம்னா அப்படி ஒரு வாய்ப்பு. அப்போ வந்து ஜெயலலிதா ஆட்சி போய் கலைஞர் வந்தார். கலைஞரும் அதற்கான வீரப்பன் சரண்டராக ரெடியாக இருந்ததுன்னா அவருக்கான ஒரு ஸ்பெஷல் சிறை, தனிச்சிறை அமைச்சு கூட வழக்கை விசாரித்து உரிய தண்டனைக்கு ஏற்பாடு பண்ணுறோம்னெல்லாம் சொன்னார். இப்போ வீரப்பன் இருந்து ஒரு அழைப்பு வந்தது.